மக்களே, நம்ம இன்னைக்கு மீன் வாங்க ராமன்புதூர் மீன் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு பாட்டி இருக்காங்க, வெலை மீன் வச்சுருக்காங்க அயில மீன்.
நண்டு இரநூத்தம்பது
எவ்வளோ பாட்டி வெலை மீன்?
நூறுரூவா அயில இரநூறு
அயில இரநூறுவா. நண்டு
நண்டு இரநூறு
நண்டு அவ்வளோ நண்டுமே இரநூறுவா தான். கோவாஞ்சி எவ்வளோ?
பாஞ்சு ரெண்டு ஐநூறு
ரெண்டு பெரிய கோவாஞ்சி ஐநூறுரூவாக்கு வச்சுருக்காங்க. பாறை?
பாறை நானூறுரூவா
பாறை நானூறுரூவா. பாட்டிகிட்ட எப்போதுமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான் இருக்கும். அப்படியே அண்ணன் என்ன மீன் இருக்குன்னு பாருங்க. சாலை மீனும் நெத்தலி மீனும் வச்சுருக்காங்க. எவ்வளோ கூறு?
இது ஐம்பது ரூபா.
இது?
சாலை ஆறு ஐம்பது ரூபாய்க்கு.
சாலை ஆறு ஐம்பது ரூபா.
சாலை ஆறு சாலை ஏழுக்கா? சாலை ஏழு. பச்சை சாலை ஏழுக்கா?
சாலை
பச்சை சாலை ஏழு.
ஐஸ் கிடையாது நானூறுரூவா தான் ஐநூறுரூவா மீன் நானூறுரூவா
சாலை ஏழுக்கா ஐஸ்ல சாலை ஏழு
நானூறுரூவா இந்த விலை மீன் இது எவ்வளோ?
நானூறுரூவா.
நானூறா? எல்லாமே நானூறுவா.
சாலை ஏழுக்கா? ஐஸ்ல சாலை ஏழுக்கா?
முட்டி மீன் நூற்றம்பது ரூபா ரெண்டு முட்டி மீன் நூற்றம்பது ரூபா
ஐஸ்ல சாலை ஏழு. ஐஸ்ல சாலை ஏழு. நல்லா எடுங்க அக்கா. நல்லா
தாத்தா வந்து மூஞ்சிக்கு நேராக சாம்பிராணி அடிச்சிட்டு போறாவ.
ஏழுக்கா? ஐஸ்ல சாலை ஏழு. சாலை ஏழு, சாலை ஏழு.
நெய் மீன் இருக்கு, ஃப்ரெஷ்ஷான வெலை மீன் இருக்கு. அயில மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மஞ்சப்பாறை அப்படியே நம்ம தம்பி இருக்கான் பாருங்க.
இறால் இறால்லாம் விலை சொல்லிட்டா எல்லாம் விலை குறவு கிலோ முந்நூற்றம்பது இறால் கிலோ முந்நூற்றம்பது இது நானூறுரூவா இது அறநூறுவா
சொல்லு, விலை சொல்லு. எவ்வளோ ரூபா?
கிலோ முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பதா ஒரு கிலோ?
இறால் இறால் கிலோ முந்நூறுரூவா இது இரநூத்தம்பது ரூபா, இது முந்நூற்றம்பது ரூபா, இது நானூறுரூவா இது அறநூறுவா
அறநூறுவா. வெலை மீன் எவ்வளவு?
மீன் அவ்வளோ இரநூறுவா.
இவ்வளோ மீனுமே இரநூறுவாக்கு தான் வச்சுருக்காங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு மீன் இருக்கு, இரநூறுவா.
ஆமாம் ஆமாம்
இதுவும் இரநூறுவா.
ஆமாம் அதுதான் பெரிய மீன்.
இது கொஞ்சம் அதை விட பெருசுனால இரநூறுவா.
ஆமாம்
இதுவும் இரநூறு. எல்லாமே இரநூறுவாக்கு தான் வச்சுருக்காங்க நெத்தலி வந்து ஐம்பது ரூபா.
மலிவு தான், மலிவு தான்.
பாட்டிட்ட சாலை இருக்கு.
சாலை நூறு ரூபாய்க்கு பத்து.
நூறுரூவாக்கு பத்து. இந்த மாமா இறால் வச்சுருக்காங்க. இறால் எவ்வளவு?
நானூறு கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ நூறு
எவ்வளவு ஆ கால் கிலோ நூறுரூவா. இதுவும் நூறுரூவாயா? கால் கிலோ நூறுரூவா. அண்ணன் எல்லா மீனையும் விற்றுட்டு பைசா எண்ணிட்டு இருக்காவ. இறால் வந்து கிலோ ஆயிரம் ரூபாயாம். நல்ல பெரிய பெரிய இறால். இந்த மாதிரி இறால்லாம் வாங்கினா நீங்கள் ராமன்புதூர் மீன் சந்தைக்கு தான் வரணும்.
அது நானூறு ரூபா இது கடல் இறால் அது வளர்ப்பு இறால்
இந்த இறால் எவ்வளோண்ணே?
நம்பிட்ட மட்டும் தான் உண்டு.
ஆ?
இது கால் கிலோ நூறுரூவா ரெண்டு கிலோ நானூறுரூவா
கிலோ நானூறு. இது நண்டு? நண்டு வந்து நானூறு.
ஐஸ் கிடையாது fresh மீன் நம்பர் ஒன், நம்பர் ஒன்.
நிறைய கேட்டேன்னா எண்ணூறு தொள்ளாயிரமா அன்னைக்கு பார்த்துக்கிடுங்க
அடிப்பொலியா இருக்கும்
இன்னைக்கு மீன் இல்லாதனால விலை கூடுதலாக தான் இருக்கும்.
இன்னைக்கு அனுப்பாங்க
அடுத்த வாரத்துல விலை குறையும் சொல்லிருங்க.
இல்லை மீன் இல்லாதனால விலை கூடுதலாக தானே இருக்கும்.
அடுத்த வாரம் ஒரு கிலோ நூறு ரூபா.
நம்ம தங்க அண்ணன்ட்ட பார்த்தீங்களா, ஏகப்பட்ட வெரைட்டியில் மீன்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன்களாக தான் இருக்குது. பாருங்க, மஞ்சப்பாறை மீன் இருக்குது இது வெள்ளைப்பாறை
நெய் மீன் இருக்குன்னா பாருங்க
நல்லா ஃப்ரெஷ்ஷான நெய் மீன் வச்சுருக்காங்க. எவ்வளோண்ணே நெய் மீன்?
அது எழுநூறுவா முக்கால் கிலோ இருக்கும்
எழுநூறுவாயா? ஆ, இங்கே வந்து பொய் சொல்லி விற்க மாட்டாங்க. இங்கே என்ன சொல்ல விலை சொல்கிறாங்களோ அந்த விலையை தான் விற்பாங்க.
கலந்து
இது எவ்வளோண்ணே?
அது இரநூறுபா.
இரநூறுவா.
இது அஞ்சு விலை மீன் இரநூறுவா, ஆறு மீன் இரநூறுவா.
அஞ்சு விலை மீன் இரநூறுவா, ஆறு மீன் விலை மீன் இரநூறுவா. மீனெல்லாம் பாருங்கள் மக்களே, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறமா காசி மீன் இருக்குது, பாறை மீன் இருக்கு. இதுவும் பாறை மீன் தான்.
என்ன இல்லப்பா அயில கண்ணங்குழியால இருக்கு
முத்தலி எவ்வளோ? ஐம்பது ரூபா. நம்ம அண்ணன் இருக்க பாருங்க, வெலை மீன்லாம் வச்சுருக்காங்க. அண்ணே, வெலை மீன் எவ்வளவு?
ஏக்கா அது மூணு இரநூறுவா, இது அஞ்சு இரநூறுவா.
அஞ்சு இரநூறு.
சாலா ஐம்பது ரூபா ஆறு.
ஐம்பது ரூபாக்கு ஆறு.
அது மூணு இரநூறு.
இது மூணு இரநூறுவா. மாலா மீன், மாலா மீன் தானே அண்ணே அண்ணே ஒரே பிஸியாக செல்ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்க. மாமா வந்து மீன் வெட்டி டயர்டாகி கேக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன கேக்கு மாமா சாப்பிட்றியா?
இதா என்ன கேக்குன்னே தெரியல.
ஆ? அக்கா என்ன கேக்குது? ப்ளம் கேக்கு சரியா? என்ன கேக்குனே தெரியலையா? மாமா எல்லாம் முடிஞ்சா? நிறைய மீன் கொண்டு வந்து எல்லாம் வித்தாச்சு போல இருக்கு.
ஆமாம் இவ்வளோ தான் கிடக்கு.
ஆ, என்ன ரேட்டு சூறை?
கிலோ கிலோ அறநூறு, ஒரு கிலோ எடுத்தா ஐநூறு.
ம்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மொத்த அல்வா இருந்தாலும் இருக்கு.
எல்லாம் தீந்துட்டு. எப்போவுமே மாமா வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் தான் கொண்டு வருவாங்க. சீக்கிரம் வித்தாச்சு.
இல்லைப்போ.
ஆ, என்னண்ணே கத்தியை காட்டுறியா? அப்படி காட்ட விடாது சப்ஸ்கிரைபர்ஸ். என்ன மீன்லாம் கொண்டு வந்தியா? என்ன மீன்லாம் கொண்டு வந்தீங்க?
பாறை உணர்ந்து பாறை பாறை உணர்ந்து நெடுவா உணர்ந்து நெய் மீன் உணர்ந்து நண்டு உணர்ந்து எல்லாம் வித்தியாசம்.
ம் எல்லாம் வித்தாச்சா?
நண்டு தான் கிடைக்கும் நண்டு நூறுரூவா.
எவ்வளோ ரூபா நண்டு நண்டு இவ்வளோ நூறுரூவாயா? நல்ல பெரிய பெரிய நண்டு நூறுரூவாக்கு பாருங்க. அப்புறமா ராமன்புத்தூர் சந்தையில் காய்கறி மீன் மட்டும் இல்லை காய்கறியும் நல்லா மலிவாக வாங்கலாம். பார்த்தீங்களா? இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி ஆனதுனால தான் கூட்டம் இல்லை. அப்போ தான் ஃப்ரீயாக வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா உள்ளே வர முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான மீன் இங்கே தான் கிடைக்கும். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.